நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம ராமாயணத்தில் ஒரு சின்ன கதை பகுதியை பற்றி பார்க்கலாம். ஒரு நாள் தசரத மன்னர் தனிமையில் உட்கார்ந்து சிந்தனையில் ஆழ்ந்திருந்தார். அப்பொழுது அவருடைய அமைச்சரான சுமந்திரன் அங்கு வந்தார். அவரிடம் ரகசியமாக, அரசே, மகா முனிவர் ஒருவரை பற்றி நான் தங்களிடம் பேச வேண்டியுள்ளது. அந்த முனிவர் மூலம் சில நன்மைகள் நமக்கு ஏற்பட உள்ளன. எனவே அவருடைய வரலாற்றை நீங்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதனை எனக்கு சனத்குமாரர் கூறினார் என்று சொன்னார். இதை கேட்டு தசரர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அந்த வரலாற்றை கூறும்படி சுமந்திரனுக்கு கட்டளையிட்டார். சுமந்திரனும் அம்முனிவரின் வரலாற்றை பின்வருமாறு விளக்கினார். காசியப்பர் என்னும் பெயருடைய மகரிஷி ஒருவர் காட்டில் வாழ்ந்து வந்தார். அந்த காசியப்பருக்கு விபகண்டர் என்றொரு மகன் பிறந்தான். விபகண்டர் மிகவும் புத்திமான், திறமைசாலி. காட்டிலேயே தவம் இயற்றி அங்கேயே வாழ்ந்து வந்தார். விபகண்டருக்கு ரிஷ்யசிருங்கர் என்ற பெயருடைய மகன் ஒருவர் இருந்தார். அவரை கலைக்கோட்டு முனிவர் என்றும் அழைப்பர். அவர் இளமை முதற்கொண்டு காட்டிலேயே வாழ்ந்து வந்தார். தன்னுடைய தந்தையான விபகண்டருக்கு பணிவிடை செய்வதை தவிர வேறொன்றையும் அறியாதவர். தவம், ஹோமம் போன்றவற்றை செய்து தன் வாழ்நாளை அவர் கழித்து வந்தார். பிரம்மச்சரிய விரதத்தை மேற்கொண்டு வாழ்ந்தார். அக்காலத்தில் அங்க தேசத்தை உரோமபாதன் என்னும் மன்னன் ஆண்டு வந்தான். அந்த அரசன் மிகவும் பலசாலி, புகழ் வாய்ந்தவன். அவன் சிறப்பான முறையில் தன் நாட்டை ஆண்டு வந்தான். இயற்கையின் சதியால் அவன் நாட்டில் மழை வளம் குன்றியது. பல ஆண்டுகள் வரையில் மழையே இல்லை. பஞ்சமும் பட்னியும் அவன் நாட்டு மக்களை வாட்டியது. விலங்குகளும் பறவைகளும் கூட துன்பப்பட்டன. இதை கண்டு உரோமபாதன் மிகவும் மனம் வருந்தினான். எனவே வயது, அறிவு, வித்தை இவற்றால் முதிர்ச்சி அடைந்த அந்தணர் சிலரை வரவழைத்தான். அவர்களிடம், அந்தணர்களே, எல்லா விதமான சாஸ்திரங்களையும் அறிந்தவர் நீங்கள். நம் நாட்டில் நீண்ட காலமாய் மழை இல்லை. மக்கள் பெரிதும் துன்பப்படுகின்றனர். அதற்குரிய பிராயச்சித்தம் செய்ய விரும்புகிறேன். என்ன செய்யலாம் என்று ஆலோசனை செய்து உரிய வழியை கூறுங்கள் என்று பணிவுடன் வேண்டினான். வேதங்களை கரை கண்ட அந்த அந்தணர்கள் ஒன்று கூடி ஆலோசனை செய்தனர். பின்னர் அரசனை நோக்கி, அரசே, விபகண்டருடைய மகனான ரிஷ்யசிருங்கர் என்பவர் காட்டில் வாழ்கிறார். அவரை எப்படியாவது இங்கு அழைத்து வர வேண்டும். மிகவும் தவசீலரான அவர் இங்கு வந்தால் மழை பெய்யும், சுபிட்சம் ஏற்படும். தங்கள் மகள் சாந்தையை அவருக்கு முறைப்படி கன்னிகாதானம் செய்து வைக்க வேண்டும் என்று ஆலோசனை கூறினர். இதை கேட்டு உரோமபாதன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். எனவே அந்தணர்களை அழைத்து அவர்களுக்கு தகுந்த மரியாதை செய்தான். பல பரிசு பொருள்களை வழங்கினான். பின்னர் அவர்களை நோக்கி, அந்தணர்களே, நீங்கள் காட்டிற்கு செல்லுங்கள். எப்படியாவது ரிஷ்யசிருங்கரை இங்கே அழைத்து வந்து விடுங்கள் என்று கட்டளையிட்டான்.
இந்த வார்த்தைகளை கேட்டு அந்தணர்கள் நடுநடுங்கினர், முகம் வாடினர். அரசனை பார்த்து பயத்துடன், அரசே, ரிஷ்ய சிருங்கர் மிகவும் கோபம் உடையவர். அத்துடன் அவருடைய தந்தையான விபகண்டர் எங்களை சபித்து விடுவார். நாங்கள் சென்று அழைத்தால் வரமாட்டார். நாங்கள் போக மாட்டோம். எங்களை மன்னித்து விடுங்கள் என்று பணிவுடன் வேண்டினர். அரசன் இதை கேட்டவுடன் மனம் கலங்கினான். என்ன செய்வதென்று தோன்றாமல் வருந்தினான். அப்பொழுது அந்த அந்தணர்களே அதற்கு ஆலோசனை ஒன்றையும் வழங்கினர். அரசே, நாங்கள் சொல்லுகிறபடி செய்தால் உங்கள் காரியம் நிறைவேறும். ரிஷ்ய சிருங்கர் காட்டில் பிறந்தவர், காட்டிலேயே வளர்ந்தவர், நித்திய கர்மங்களில் ஈடுபாடுடையவர், வேத தியானம் உடையவர், தந்தைக்கு பணிவிடை செய்வதையே வாழ்வின் குறிக்கோளாக கொண்டவர். ஆனால் பெண்களை பற்றி அவருக்கு ஒன்றுமே தெரியாது. பெண்களை அவர் பார்த்ததே இல்லை. இந்திரிய சுகங்களை அறிந்ததும் இல்லை. உலக நடப்புகளும் தெரியாது. எனவே சுவையுள்ள உணவு வகைகள், வாசனை பொருட்கள், மிருதுவான பட்டாடைகள், அழகான பெண்களின் மதுரமான சொற்கள், இளமையான பெண்களின் உடல் உராய்வு, அவர்களின் கவர்ச்சி மிக்க விழி அசைவு போன்றவற்றால் அவரை மயக்க வேண்டும். பின்னர் மெதுமெதுவாக இங்கே அழைத்து வந்து விட வேண்டும். இவ்வாறு செய்தால் நம் காரியம் சுலபமாக நிறைவேறும். எனவே அதற்குரிய பெண்களை தேர்ந்தெடுங்கள். ஏராளமான செல்வத்தையும் உணவுப் பொருட்களையும் ஆடை அணிகலன்களையும் அவர்களிடம் கொடுத்தனுப்புங்கள் என்று சொன்னார்கள். இந்த யோசனை அரசனுக்கும் சரியென்றே பட்டது. எனவே தன் அமைச்சர்கள் மூலம் அழகும் இளமையும் இனிய குரலும் மயக்கும் மொழியும் வாய்க்க பெற்ற விலைமகளிர் சிலரை தன்னிடம் வரவழைத்தான். அவர்களிடம் அந்தணர் கூறியவற்றை கூறினான். இதற்கு மகிழ்வுடன் அப்பெண்கள் ஒப்புக்கொண்டனர். உடனே அரசன் ஏராளமான செல்வத்தையும் ஆடை அணிகலன்களையும் உணவு வகைகளையும் அவர்களுக்கு வழங்கினான். அவற்றை பெற்றுக்கொண்ட அப்பெண்கள் காட்டிற்கு சென்றனர். விபகண்டருடைய ஆசிரமத்திற்கு அருகில் மறைந்து கொண்டனர். ரிஷ்ய சிருங்கர் வெளியில் வருகிறாரா என்று ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். ஒரு நாள் தற்செயலாய் அவர் வெளியில் வந்தார். அவரை கண்டவுடன் அப்பெண்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். அப்பெண்கள் இயற்கையிலேயே பேரழகு வாய்ந்தவர்கள். இருப்பினும் மற்றவர் சொக்கி போகும் அளவிற்கு தங்களை அலங்காரம் செய்து கொண்டனர். இனிமையான குரலுடன் பாடினர். ரிஷ்ய சிருங்கர் அப்பாடலை கேட்டார். இதுவரை ஏற்படாத ஒரு ரம்மியமான உணர்ச்சி அவர் உள்ளத்தில் ஏற்பட்டது. எனவே குரல் வந்த திக்கை நோக்கி நடந்தார். அந்த பெண்களின் அருகில் வந்தார். தங்களை நோக்கி ரிஷ்ய சிருங்கர் வருவதைக் கண்டு அப்பெண்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். உடனே அவரிடம் சென்று மேலாடை சற்றே விலக, சதங்கை ஒலிக்க, குண்டலம் அசைய, இடை துவள, விழி அசைய, மோகன புன்னகை சிந்தியபடியே பேசத் தொடங்கினர். மகரிஷியே, தாங்கள் யார்? மக்கள் நடமாட்டமற்ற இந்த காட்டில் ஏன் வசிக்கிறீர்கள் என்று கொஞ்சல் மொழியில் கேட்டனர்.
இந்த மதுரமான வார்த்தைகளும் கிறங்க வைக்கும் பார்வையும் அவர் உள்ளத்தில் புகுந்து என்னவோ செய்தன. இருப்பினும் அது எத்தகைய உணர்ச்சி என்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே அவர்கள் பேச்சில் மயங்கி, நான் விபகண்டர் என்பவரின் மகன், என் பெயர் ரிஷ்ய சிருங்கர், எனக்கு வேத தியானம் தவம் போன்றவற்றில் நிறைய பயிற்சி உண்டு. எங்கள் ஆசிரமம் மிகவும் அருகில் இருக்கிறது. நீங்கள் அங்கு வந்தால் உங்களை முறைப்படி உபசரிக்கிறேன் என்று கூறினார். அந்த நேரத்தில் விபகண்ட முனிவர் அங்கு இல்லை என்பதை தெரிந்து கொண்ட அப்பெண்கள் ரிஷ்யசிருங்கரின் ஆசிரமத்திற்கு சென்றனர். அங்கு ரிஷ்யசிருங்கர் அர்க்கியம், பாத்தியம், பழங்கள் முதலியவற்றை கொடுத்து அப்பெண்களை உபசரித்தார். இதை கண்டு அப்பெண்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். இருப்பினும் விபகண்ட மகரிஷி அங்கு வருவதற்குள் சென்றுவிட வேண்டும் என்று அவர்கள் விரும்பினர். எனவே விரைந்து அவரிடம், சுவாமி, நாங்கள் தங்களுக்காக பழங்களையும் ருசியுள்ள கிழங்குகளையும் கொண்டு வந்திருக்கிறோம். அவற்றை தாங்கள் உண்ண வேண்டும் என்று கூறினர். ரிஷ்யசிருங்கர் அதற்கு ஒப்புக்கொண்டார். உடனே தங்களிடம் இருந்த பலவிதமான இனிப்பு பொருள்களையும் மோதகங்களையும் கொடுத்தனர். அவற்றை பழங்கள் என்று எண்ணிய ரிஷ்யசிருங்கர் ஆவலுடன் உண்டார். இதுவரை தாம் உண்டு வந்த பழங்களை விட இது மாறுபட்ட சுவை உடையதாய் இருப்பதைக் கண்டு மிகவும் ஆச்சரியம் அடைந்தார். எல்லா விதங்களிலும் புதிய அனுபவம் ஒன்றை கண்ட அவர் மகிழ்வும் திகைப்பும் ஒருங்கே அடைந்தார். அந்த நேரத்தில் அப்பெண்கள், சுவாமி, நாங்கள் வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது, உடனே புறப்பட வேண்டும், இல்லாவிட்டால் எங்களுடைய அனுஷ்டான வேலை தாண்டிவிடும் என்று கூறினர். பின்னர் எங்களுக்கு விடை கொடுங்கள் என்று மயக்கும் மொழியால் கூறியபடி அங்கங்கள் மேலே படும்படி அழுந்த தடவி விடை பெற்றனர். பின்னர் அங்கிருந்து தம் இருப்பிடத்திற்கு சென்று விட்டனர். அவர்களுடைய பேரழகாலும் மிருதுவான உடல் உராய்வாலும் இனிமையான வாசனையாலும் சுவையான உணவுப் பொருள்களாலும் மதுரமான பேச்சாலும் சொக்க வைக்கும் குரலாலும் சுண்டி இழுக்கும் கண் அசைவாலும் கவரப்பட்ட ரிஷ்யசிருங்கர் ஒரு மயக்க நிலையையே அடைந்தார். அவர் சிந்தனை முழுவதும் சிதறியது. அவர்களை மீண்டும் எப்பொழுது காண்போம் என்று எண்ணி பிரம்மை நிலைக்கு ஆட்பட்டார். அப்பெண்கள் அவரை விட்டு பிரிந்ததை அவரால் தாங்க முடியவில்லை. அன்று முழுவதும் அப்பெண்களின் நினைவிலேயே இருந்தார். அப்பெண்களை தான் கண்ட இடத்திற்கு மறுநாள் தானே வழியே சென்றார். அவருடைய வருகையை கண்ட அப்பெண்கள், இவர் நம் வலையில் அகப்பட்டு கொண்டார் என்று எண்ணி அகமகிழ்ந்தனர். பின்னர் அவரிடம் சென்று, சுவாமி, தாங்களும் எங்களுடைய ஆசிரமத்திற்கு வர வேண்டும். நேற்று தாங்கள் உண்ட பழங்களை போன்று ஏராளமான பழங்கள் எங்களிடம் உள்ளன. அவற்றை கொண்டு தங்களை நல்ல முறையில் உபசரிக்க விரும்புகிறோம் என்று பணிவுடன் கூறினர். இத்தகைய சொற்களை எப்பொழுது கேட்போம் என்று மயக்கம் கொண்டிருந்த ரிஷ்யசிருங்கர் உடனே ஒப்புக்கொண்டார். தன்னுடைய சூழ்நிலையை மறந்தார், தந்தையை மறந்தார். உடனே அவர்களுடன் புறப்பட்டு விட்டார்.
அப்பெண்களும் அவரை தங்களுக்கே உரிய சாகசங்களால் மயக்கியபடி மெல்ல மெல்ல நாட்டிற்கே அழைத்து வந்து விட்டனர். அவருடைய பாதங்கள் உரோமபாதன் நாட்டில் பட்டவுடன் மழை கொட்டத் தொடங்கியது. நீண்ட நாட்களுக்கு பின் பெருமழையை கண்ட மக்கள் பெரிதும் ஆனந்தம் அடைந்தனர். பறவைகளும் விலங்குகளும் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தன. திடீரென்று தன் நாட்டில் மழை பொழியவே ரிஷ்யசிருங்கர் தன் நாட்டின் எல்லைக்குள் வந்துவிட்டார் என்பதை உரோமபாதன் உணர்ந்து கொண்டான். பின்னர் தன் பரிவாரத்துடன் விரைந்து சென்று அவரை எதிர்கொண்டு அழைத்தான். நல்ல முறையில் வரவேற்றான், வணங்கினான். மகரிஷியை பார்த்து, சுவாமி, என் நாட்டில் நீண்ட நாட்களாய் மழை இல்லை. அதனை பெரும் பொருட்டே தங்களை ஏமாற்றி அழைத்து வந்தேன். என்னுடைய பிழையை பொறுத்து கொள்ள வேண்டும் என்று பணிவுடன் வேண்டினான். நடந்த யாவற்றையும் கூறினான். அதற்கு ரிஷ்யசிருங்கர் சற்றும் கோபம் கொள்ளவில்லை. பின்னர் அவரை உரோமபாதன் தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்துச் சென்றான். தக்கபடி அவரை உபசரித்தான். தன்னுடைய மகளான சாந்தை என்பவளை அவருக்கு திருமணம் செய்து கொடுத்தான். வெளியில் சென்றிருந்த விபகண்ட மகரிஷி தன்னுடைய ஆசிரமத்திற்கு திரும்பினார். தன்னுடைய மகனை காணாமல் திடுக்கிட்டார். அவர் எங்கு சென்றிருக்க முடியும் என்று தன் ஞானத்தால் ஆராய்ந்தார். உரோமபாதனின் அரண்மனையில் சகல இன்பங்களுடன் வாழ்ந்து வருவதை உணர்ந்து கொண்டார். ரிஷ்யசிருங்கரின் மகிழ்ச்சியை கெடுக்க வேண்டாம் என்றெண்ணி அப்படியே விட்டுவிட்டார். ரிஷ்யசிருங்கரும் தன் மனைவி சாந்தையுடன் இன்பமாய் வாழ்ந்து வர தொடங்கினார். இவ்வாறு ரிஷ்யசிருங்கரின் வரலாற்றை விரிவாக சுமந்திரன் தன் மன்னனான தசரதற்கு கூறி முடித்தான். இதனை கேட்டு தசரதர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். நன்றி நண்பர்களே, மீண்டும் இக்கதையின் தொடர்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.